வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல். எப்பவுமே நம்ம கார கொழுக்கட்டைக்கு நம்ம வழக்கமாக யூஸ் பண்ணுற அந்த பூரணத்தை விட இந்த பூரணம் வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவும் ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிரை எடுத்து நைட்டே ஊற வச்சு அதை நல்லா த நல்லா ஊறின பிறகு தண்ணி முழுசாக வடிகட்டிட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும். நைஸாக அரைக்கக்கூடாது. இதை வந்து இட்லி தட்டில் நம்ம இட்லி வேக வைக்கிற மாதிரி வேக வச்சுக்கலாம். எல்லா தட்டுலேயும் வந்து எண்ணெய் போட்டுட்டு ஒவ்வொரு ஸ்பூன், அதாவது ரொம்ப முழுசாக வரக்கூடாது, முக்கால் பதம் அந்த மாதிரி வச்சு நல்லா இட்லி வேக வைக்கிற மாதிரி வேக வச்சுக்கலாம். இந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஆனால் வந்து இந்த கொழுக்கட்டையோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இட்லி வேக வைக்கிற மாதிரி தண்ணி நல்லா கொதித்த பிறகு தான் இந்த பருப்பை எடுத்து நம்ம வச்சு வேக வைக்கணும். இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அடுத்தது வந்து நான் ஒரு கப் அளவுக்கு அரிசி நல்லா நைட்டு ஊற வச்சு தண்ணி சுத்தமாக வடிகட்டிட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாவு வந்து எப்போயுமே நம்ம கொழுக்கட்டைக்கு நம்ம யூஸ் பண்ணுற மாவு வந்து நல்லா நைஸாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம இந்த உருட்டுறப்ப வெடிக்காமல் வரும். நல்லா வந்து மெயினாக வந்து வெடிக்காமல் வரும். மாவை எடுத்து சலித்து தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து ஒரு கப்புக்கு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ அதுக்குள்ளே வந்து இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பச்சை பயிர் வந்து வெந்துருச்சு. அதை எடுத்து தனியாக வச்சு ஆற வச்சுக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்த பிறகு இதில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் இல்லைன்னா நெய் போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டிருக்கேன். இப்போ கொதித்த தண்ணியை இந்த மாவுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு மாவு வந்து நல்லா நல்லா வந்து நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். நல்லா அழுத்தம் கொடுத்து சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சால் தான் நம்ம கொழுக்கட்டை செய்கிறப்ப நல்லா வந்து வந்து வெடித்து வராமல் நல்லா நைஸாக வரும். இப்போ வந்து மாவு பிசைஞ்சு தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது வந்து நம்ம பச்சை பயிறு வந்து இந்த பூர்ணம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா உதிரி உதிரியாக வந்து உடச்சி விட்டுக்கணும். கொர கொரன்னு தான் அரைச்சி நம்ம வந்து வேக வச்சுருக்கோம். இப்போ வந்து பார்த்தா நல்லா உப்புமா மாதிரி தனித்தனியாக வரும். நல்லா இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் உடைச்சாச்சு. அடுத்தது வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு வாசனைக்காக நான் வந்து புதினா சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் ரெடி பண்ணி வச்சுக்கிற இந்த பூர்ணத்தை இதிலே போட்டு நல்லா வந்து இதில் இருக்கிற ஈரப்பதம் போகிற மாதிரி நல்லா வறுத்துக்கணும். நல்லா ட்ரையாக வந்து நல்லா வறுத்துக்கணும். வறுத்ததை ஆற வச்சு இந்த மாதிரி வந்து நம்ம உருண்டை உருண்டை சின்ன சின்ன உருண்டையாகவும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஷேப்பாகவும் நல்லா அழுத்தி நல்லா உருண்டை பிடிச்சிக்கணும். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூரணத்தை வந்து இதில் வச்சுக்கலாம். அப்படியே சுற்றி நம்ம இருக்கிற மாவெல்லாம் ஒன்றா சேர்த்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு வந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து மறுபடியும் வந்து நல்லா ரெண்டு கையும் சேர்த்து நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா அழுத்தி விட்டால் தான் உள்ளே இருக்கிற ஏதாவது நம்ம கேப் இருந்தாலும் அது நல்லா ஃபில் ஆகி வெடித்து வராமல் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணி மீண்டும் வந்து இட்லி தட்டில் நம்ம எப்பயும் வழக்கமாக வேக வைக்கிற மாதிரி ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு மிதமான தீயில வச்சு வேக வச்சு எடுத்தால் ரொம்ப ஆரோக்கியமான பச்சை பயிர் கொழுக்கட்டை ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.